வணக்கம். காலச்சக்கர ஜோதிடம். இன்றைய தகவல் நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, இப்போ கேரளா மாந்திரீகமானது நாங்கள் பரம்பரையாக செய்து வந்துட்டுருக்கிற எங்கள் தொழில். இப்போது நீங்கள் இந்த கேரளா மாந்திரீகம் அப்படின்னா நாங்கள் இங்கே வந்து அவிநாசியில் வச்சுருக்கோம். இந்த அவிநாசியில் வச்சுட்டு கேரளா மாந்திரீகம் அப்படிங்கிறது நாங்கள் மட்டும்தான் பண்ணுறோம். ஏன்னா கேரளாக்குள்ளே மட்டும்தான் கேரளா மாந்திரீகம் பண்ண முடியும். ஆனால் நாங்கள் அடுக்கடுக்காக அடுத்தடுத்து பரம்பரை முழுக்கவுமே ஜோதிடம் சார்ந்து மாந்திரீகம் பண்ணிட்டு வந்தோம் அப்படிங்கிற காரணத்துக்காக எங்களால், அதாவது கேரளா பார்டர் பக்கத்தில் வந்து எங்களால் கேரளா மாந்திரீகம் இங்கே இருந்தே உங்களுக்கு செஞ்சு கொடுப்போம். இல்லை வேறு எங்கே நீங்கள் கேரளா மாந்திரீகம் சொல்லி தமிழ்நாட்டில் பார்த்தாலும் அவங்க திரும்ப கேரளாவுக்கு போய் மாந்திரீக பொருட்கள் செஞ்சு அதுக்கப்புறமா தான் கொடுக்க முடியும். ஆனால் எங்களால் இங்கே இருந்தே செய்ய முடியும். ஏன்னா எங்கள் முன்னோர்கள், எங்கள் தாத்தாவுக்கு தாத்தாங்க எல்லாருமே வந்து சிவனுக்கு மட்டுமே மாந்திரீகம் செய்வாங்க. அதாவது சிவனை வைத்து மாந்திரீகம் கேரளாவில் செஞ்சு வந்திருக்காங்க. அப்போது அதே எங்கள் முன்னோர்கள், எங்கள் தாத்தாக்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தமிழ்நாட்டிலையும் மக்கள் பலன் பெறணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிவன் கோயில் ஆலயம் பக்கத்தில் தான் நம்ம மாந்திரீகம் செய்யணும்னு வைத்த பிரார்த்தனை வந்து என் மூலியமாக வந்து நிறைவேறிட்டு இருக்குங்க. அதனால் இங்கே அவிநாசி அவிநாசி அப்ப கோயில்கிட்டயே வந்து நம்ம ஆஃபீஸ் இருக்குங்க. ஸோ நம்ம வந்து இங்கே கேரள மாந்திரீகம் பொறுத்த வரைக்கும் இங்கே இருந்தே தமிழ்நாட்டிலேயே இருந்து உங்களுக்கு உடனுக்குடன் மாந்திரீக பொருட்கள் கொடுத்து உங்கள் பிரச்சனைகள் உடனுக்குடன் எடுத்து விடப்படும். சரி, இப்போது இந்த பிரச்சனைகள் எத்தனை நாட்களில் தீர்வு ஆகும் அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம பார்க்கலாம். இங்கே காலச்சக்கர ஜோதிட நிலையம் பொறுத்த வரைக்கும் நான் எத்தனை நாட்களில் பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீர்த்து கொடுத்துட்ருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம கேரள மாந்திரீகம் பொருட்கள் ஆனது வந்து பார்த்துட்டிங்கன்னா பூஜை பொருட்கள் தான். இதெல்லாமே வந்து சிவனுடைய மாந்திரீக பூஜை பொருட்கள். இதில் எந்த விதமான அசுத்தமான பொருட்கள் எதுவுமே கிடையாது. இப்போ சாமிக்கு என்னென்ன பூஜை பொருட்கள் வச்சு நம்ம கும்பிடுவோமோ அதே பொருட்கள் வைத்து தான் இந்த மாந்திரீகமானது சுத்தமாக செய்து தரப்படும். இது முழுக்க முழுக்க பூஜை பொருள் தான் இந்த மாந்திரீகமானது. அப்போ நாங்கள் கொடுக்கக்கூடிய இந்த பொருளானது நாலு வருடம் உங்கள் வீட்டிற்கு வேலை செய்யும். அப்போ அந்த நாலு வருடம் வீட்டுக்கு வேலை செய்யுது அப்படிங்கிற எங்களுடைய பொருள் வந்து உங்களுக்கு எப்போ இருந்து அது வந்து ரிசல்ட் கொடுக்கும், நீங்கள் வச்சதுலேருந்து எத்தனாவது நாள்லேருந்து உங்கள் காரியத்தை எல்லாம் நடத்தி கொடுக்கும், தடைப்பட்ட விஷயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்கும், எத்தனாவது நாள்ல இருந்து கெட்ட சக்திகளை எல்லாம் வெளியேற்றும், எத்தனாவது நாட்களில் இருந்து உங்கள் காரியங்கள் அடுக்கடுக்கு வேகமாக அடுத்தடுத்து வேகமாக செயல்பட்டு நீங்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க அப்படிங்கிறது எல்லாமே வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ வீட்டுக்கு தரக்கூடிய எந்திரத்தை பற்றி நம்ம பார்க்கலாம்.
இந்த வீடு கொடுக்கக்கூடிய இந்த கேரளா மாந்திரீகம் சிவனுடைய சக்கரமானது எந்திரமானது நாலு வருடம் முழுசாக வேலை பார்க்கும். அப்போ நீங்கள் இங்கேருந்து வாங்கிட்டு போனதுலேருந்து எத்தனாவது நாள்லேருந்து அது வேலை பார்க்கும் அப்படிங்கிறது எல்லாமே இருக்குது. அதாவது high power, low power, medium power, இதெல்லாம் தான் உங்களுக்கு மெயினான விஷயங்கள் நான் சொல்கிறது. இப்போ நீங்கள் லோ பவரில் இந்த எந்திரத்தை வாங்கி உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு எடுக்கிறீங்க, உங்கள் கெட்ட சக்திகளை எல்லாத்தையும் அப்புறப்படுத்தணும், வீட்டை ஃபுல்லாக சுத்தமாக வைக்கணும், உங்கள் காரியங்கள் எல்லாமே கைகூடணும். அதாவது உங்கள் பிரச்சனைகள் வீட்டுக்குள்ளே எல்லாத்துக்கும் இருக்குங்காட்டி உங்களுக்கு வர வேண்டிய நல்ல விஷயங்கள் எல்லாமே வந்து வீட்டு வாசலோடு நின்று அப்படியே போயிடும், கெட்டது மட்டுமே உள்ளே போயிட்டுருக்கும் உங்கள் வீட்டுக்குள்ளே. அப்போது அதெல்லாமே வந்து உங்களுக்கு வைத்த செய்வினைகள் அல்ல கந்திஷ்டிகள், நீங்கள் ஏதாவது நீங்கள் ரோட்டில் போகிறதெல்லாம் மிதிச்சுட்டு போனாலோ அல்ல காற்று கருப்பு வெளியில் இருக்கிறது, உங்கள் வீடு இடம் வாஸ்துக்கள் சரியில்லாத பட்சத்தில் உள்ளே வந்துட்டாலோ பல ரூபங்களில் இந்த கெட்ட சக்தி உங்கள் வீட்டில் நடமாட்டம் இருந்தால்தான் வீட்டுக்குள்ளே வந்து பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நல்ல தூக்கம் இருக்காது, ஒரு நல்ல வேலை நிற நினைத்த மாதிரி நினைத்த நேரத்தில் செஞ்சு முடிக்காது, பண வரவுங்கிறது வரும் போயிடும், நிரந்தரமான பண வரவுங்கிறது கொடுக்காது. அப்படியே பண வரவு இரு பணமே இருந்தாலும் மன நிம்மதியை கொடுக்காம இருக்கும் சிலருக்கெல்லாம். அப்போ இந்த செய்வினை அப்படிங்கிறது மனிதனை வந்து துன்புறுத்துறது. அதாவது செய்வினையாலையும் வரலாம், இல்லை அந்த இடத்துலையே வந்து சுத்தங்கள் இல்லை அப்படின்னாலும் வந்துடும் அந்த கெட்ட சக்திகள் ஆனது. அப்போ அந்த கெட்ட சக்திகளுக்கு உண்டான பிரச்சனைகளை எல்லாம் வந்து உங்கள் வீட்டிலேருந்து அப்புறப்படுத்தினா மட்டும்தான் உங்களால் நிம்மதியாக அந்த இடத்துல நினைத்த காரியத்தை நடத்தி கொள்ள முடியும், வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருடைய காரியமும். இப்போ வீட்டு எந்திரம் அப்படின்ட்டு நம்ம பொதுவாக வீட்டு பிரச்சனைகளுக்கு கொடுக்கறது உண்டு. இது வந்து நீங்கள் லோயஸ்ட் ப்ரைஸில் நீங்கள் வாங்குறீங்க, மினிமம் ப்ரைஸில் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஆயிரம் ரூபாயிலேருந்து இருக்குது. அதோட ஒர்க்கிங், அதாவது அது எப்போ இருந்து உங்களுக்கு வந்து சுறுசுறுப்பாக வேலைகளை செய்து கொடுக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதாவது நீங்கள் வாங்கக்கூடிய ஆயிரம் ரூபாய்க்கு உண்டான வீட்டு எந்திரமானது பத்து நாளில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்தி, பேய், பிசாசு, காற்று கருப்பு எது இருந்தாலும் அந்த வீட்டில் அதனால் இருக்கவே முடியாது, அதனால் அங்கே தாக்கு பிடிக்கவே முடியாது. அந்த பத்தாவது நாளுன்னு அது போயிடும். அதுதான் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு உண்டான பவரில் நீங்கள் வாங்கி பத்தாவது நாளில் அந்த கெட்ட சக்தி வெளியேறும். அடுத்தது முப்பதாவது நாளில் வந்து என்ன ஆகும்னா, நீங்கள் நினைத்த எப்போவோ ஏதோ ஒன்று நினச்சி ரொம்ப நாளாக நின்று போன விஷயம் அந்த முப்பதாவது நாள் நடத்தி கொடுக்கும். அப்போ நீங்கள் வந்து அந்த எந்திரத்தை கொஞ்சமாவது நடத்தி கொடுத்துருக்குங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து நம்ப ஆரம்பிப்பீங்க. அடுத்தது வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா மூணாவது மாதம், அதாவது தொண்ணூறாவது நாள் என்ன ஆகும்னா, உங்களோட அனைத்து விதமான நீங்கள் என்னெல்லாம் எதிர்காலத்துக்கு என்னெல்லாம் நடக்கணும் அப்படின்னு எல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாமே தொண்ணூறாவது நாள்ல இருந்து கட கட கடகடான்னு அடுத்தடுத்த நாளில் வந்து உங்களுக்கு நடத்தி கொடுக்க ஆரம்பிச்சிடும். இது வந்து வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே நடத்தி கொடுக்கும். அது அப்போது இது வந்து நாலு வருஷத்துக்கு இந்த மாதிரி தான் இந்த வீட்டு எந்திரமானது உங்களுக்கு வேலை பார்க்கும். இது வந்து லோவஸ்ட் பவரில் நீங்கள் வீட்டு எந்திரத்துக்கு மட்டும் வாங்கிக்கக்கூடிய ரேட்டு. அடுத்தது ஒரு மீடியமாக நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு ஆறாயிரத்துக்கு நீங்கள் வாங்குறீங்க. ஓகே, அது வந்து ஒரு மீடியம் பவர் வீட்டு இயந்திரம். இதுவும் நாலு வருஷம் வரக்கூடிய வீட்டு இயந்திரம் பவர். இது வச்சதுலேருந்து நாலாவது நாள் வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள், பேய் பிசாசு, காற்று கருப்பு எல்லாமே வந்து வெளியே போயிடும். அதனால் அங்கே உட்காரவே முடியாது, தாக்கு பிடிக்க முடியாது. அதுக்கப்புறமா பதினாலாவது நாளில் இருந்து உங்கள் காரியமும் ஏதாச்சும் ஒன்று ரொம்ப நாளாக கை கூடாத காரியத்தை நடத்தி கொடுக்கும். அடுத்தது ஒன்றரை மாசத்துலேருந்து எல்லா காரியமும் அடுத்தடுத்து நீங்கள் நினைக்கிற அனைத்து விதமான காரியத்தையும் வந்து ஒன்றரை மாசத்துலேருந்து நடத்தி கொடுக்கும். அதாவது இந்த வீட்டு இயந்திரம் இது வந்து மீடியம் பவர், இது நாலு வருஷத்துக்கு வரக்கூடிய வீட்டு இயந்திரம் ஆகும். அடுத்தது நம்ம ஹை பவரில் பார்க்கலாங்க வீட்டு எந்திரத்தோடது. இந்த ஹை பவரோட வீட்டு எந்திரம் விலை வந்து பத்தாயிரம். இந்த பத்தாயிரத்தில் நீங்கள் வாங்கி வைக்கக்கூடிய அந்த வீட்டு எந்திரம் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, முதல் நாள்லேயே வந்து வீட்டில் உங்கள் வீட்டில் செய்வினை, காற்று, கருப்பு எது இருந்தாலுமே உங்கள் வீட்டில் அது தாக்கு பிடிக்காது, போயிடும். அதே சமயத்தில் பதினெ அடுத்தது வந்து பன்னெண்டாவது நாளில் வந்து எந்த விஷயம் உங்களுக்கு வ ரொம்ப தொந்தரவு பண்ணி உங்கள் வாழ்க்கை முதல் விஷயத்தினால் ஒரு விஷயத்தினால் ரொம்ப ஸ்டக் ஆகிருப்பீங்க, அனைத்து விதமான காரியமும் உங்கள் வாழ்க்கையில் ஸ்டக் ஆகிருக்கும். அப்போ அந்த எந்த விஷயம் அது ஸ்டக்கானதை சரி பண்ணணுமோ அது வந்து பன்னெண்டாவது நாள் உங்களுக்கு நடத்தி கொடுக்கும். அப்புறமா பதினஞ்சாவது நாள்லேருந்து கட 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 கடான்னு உங்கள் வாழ்க்கையில் எல்லா விஷயமும் வந்து நடத்தி கொடுக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் ரொம்ப பிஸி ஆகிடுவீங்க. ஆக இந்த பத்தாயிரம் ரூபா பவர் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னு நீங்கள் நினச்சி நீங்கள் நினைக்கும் போதே வந்து உங்கள் உண்மையாலுமே நீங்கள் பத்தாயிரம் ரூபா பவர் தான் நம்ம வாங்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க. அதுக்கு நீங்கள் எங்ககிட்ட நீங்கள் புக் பண்ணி ஆர்டர் பண்ணுறீங்க இல்லை நேரில் வர்றீங்கனாலே அப்போவே அந்த கா கெட்ட சக்தியானது வந்து ஓடத்தான் பார்க்கும். இது வந்து தத்ரூபமான உண்மை. ஏன்னா நம்மளோட பொருள் வாங்கக்கூடிய அமைப்பே வந்து இருந்தால் மட்டும்தான் வாங்க முடியும். ஏன்னா இது வந்து சிவனுடைய சக்கரம். இந்த சிவனுடைய சக்கரம் அப்படிங்கிறது அவ்வளோ சாமானியமாக அமைப்பு இருக்கிறவங்களுக்கு தான் வாங்கக்கூடிய அமைப்பு வரும். ஏன்னா நீங்களே பார்ப்பீங்க, நீங்கள் அனைத்து விதமான கோயிலுக்கும் சாதாரணமாக நீங்கள் வாரத்தில் போயிட்டு போயிட்டு வந்துடலாம். இதுவே வந்து நீங்கள் சிவன் கோயிலுக்கெல்லாம் வந்துட்டு அவ்வளோ சாமானியமாக டக்கு டக்குன்னு போகவே முடியாது, நினச்ச மாதிரி போயிட்டே வர முடியாதுங்க. சிவன் கோயில் பக்கத்தில் இருக்கிறவங்க சிலர்னால தான் போக முடியும். எல்லாத்துனாலையுமே வந்து அந்த சிவன் கோயிலுக்கு வந்து டெய்லியும் எல்லாம் போக முடியாது. அந்த மாதிரி சிவனுடைய பொருளை வந்து நீங்கள் வாங்கணும், தொடணும் அப்படின்னா வந்து முதல்ல உங்களுக்கு உண்மையான பக்திங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். அதாவது நீங்கள் நம்பினா உங்களுக்கு வந்து உங்கள் வீடு தேடி வரும். அந்த மாதிரி தான் சிவனுடைய பொருட்கள். நீங்கள் சிவன் மேலே நம்பிட்டீங்கன்னா அந்த பொருள் உங்கள் இடத்துக்கே வந்துடும். அதனால் நல்லா சிவபக்தியோடு நீங்கள் சிவனை நம்பி இந்த காலச்சக்கரம், இந்த வீட்டு எந்திரத்தை நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டு பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரியாகும். அது வாங்கக்கூடிய அமைப்பு அப்போ நல்லாவே உங்களுக்கு வரும். நீங்கள் இப்போ பார்த்துட்டு ஜஸ்ட் ஒரு வீடியோ மட்டும் பார்த்துட்டு வாங்கினா வாங்கலாம் அப்படின்ட்டாலாம் நீங்கள் போகிறதுனால உங்களுக்கு பிரயோஜனம் கிடையாது. முத நீங்கள் வீடியோ பார்த்தாலும் அட்லீஸ்ட் சிவன் மேலே நீங்கள் பக்தி வைங்க. உங்கள் பிரச்சனைகளுக்கு சிவன்கிட்டயே நீங்கள் அடைக்கலம் தேடுங்க. கண்டிப்பாக இந்த காலச்சக்கரத்தில் வந்து உங்களுக்கு எங்களுடைய வீட்டு இயந்திரம் மாந்திரிக பொருள் வந்து கண்டிப்பாக உங்கள் வீடு வந்து சேரும். அதற்குண்டான பலனை நீங்கள் சீக்கிரமாக அனுபவிப்பீங்க. நன்றி நேயர்களே. அடுத்த தகவலில் நம்ம இன்னும் எத்தனை வகையான மாந்திரிக பொருட்கள் என்ன ரேட்டெல்லாம் நம்ம இப்போதைக்கு பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறத நம்ம எல்லாமே பார்க்கலாம். இங்கே காலச்சக்கர ஜோதிட நிலையத்தில் அதே சமயத்தில் டெய்லியும் நம்ம வந்து கால பைரவர் பூஜை இரவு நேரத்தில் செஞ்சு கொடுத்துட்டே இருக்கோம். உங்கள் குடும்பத்திற்கே டெய்லியும் அர்ச்சனையில் வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாயாக கட்டி வந்தீங்க அப்படின்னா உங்கள் குடும்பத்திற்கே சிவனுடைய ஆற்றல், சிவனுடைய அருள் வந்து உங்களுக்கு தினமும் போகும். அந்த பலம்ங்கிறது உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். இதை அடுத்தடுத்த மாதம் நீங்கள் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா அந்த பலம் உங்கள் உடம்புல எந்த அளவுக்கு ஏறுது, எந்த அளவுக்கு உருவாகி வருது அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் வந்து உணர ஆரம்பிப்பீங்க. இது வந்து கால பைரவர் சிவனுடைய பூஜை. இன்னும் மற்ற தகவல் மாந்திரீக பொருட்களுக்கு எல்லாமே வந்து நம்ம அடுத்த தகவலில் பார்க்கலாம். நீங்கள் வந்து மாந்திரீக பொருட்கள் வீட்டு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, காற்று கருப்பு, பேய் ஓட்டல், இதெல்லாமே செய்வினை, இதெல்லாமே வந்து உங்களுக்கு பிரச்சனை இருக்குது, உடல் பிரச்சனை எல்லாத்துக்குமே வந்து இங்கே நீங்கள் கேரளா மாந்திரீகம் சிவனுடைய சக்கரம் காலச்சக்கர ஜோதிட நிலையத்தில் மட்டுமே கிடைக்கும். இதற்குண்டான வெப்சைட் எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். அந்த வெப்சைட்டில் கூட நீங்கள் ஆன்லைனில் கிளிக் பண்ணி பாருங்கள். இல்லை வாட்ஸ்அப் பண்ணி, இல்லை ஃபோன் கால் பண்ணி ஆன்லைன்லேயே நீங்கள் ஆர்டர் கொடுக்கலாம். இல்லைன்னா நேரில் அவிநாசி ஆஃபீஸ், ஹெட் ஆஃபீஸ் இருக்குது, நீங்கள் நேரில் வந்தும் நீங்கள் வாங்கிக்கலாம். நன்றி நேயர்களே.